விமானிகள் பெரும்பாலும் தவிர்ப்பதற்கு காரணம் என்ன? 1. அதிக உயரம். அவசர இறக்கம் சாத்தியமில்லை. திபெத்திய நிலவெளி உலகிலேயே மிக உயரமான பகுதி. சராசரியாக 15,000 அடி உயரம். ஒரு விமானத்தில் கேபின் அழுத்தம் குறைவான அவசர நிலை வந்தால் விமானம் 10,000 அடி வரை இறங்க வேண்டும். இதுதான் பாதுகாப்பான உயரம். ஆனால் இங்கே மலைகள் 10,000 அடிக்கு மேல் இருக்கின்றன. எனவே இந்த இறக்கம் சாத்தியமில்லை. மிக ஆபத்தான சூழ்நிலை ஏற்படலாம். 2. பிரகாசமான சுழற்சி காற்று turbulence மற்றும் கடும் குளிர். இந்த பகுதியை சுற்றி ஹிமாலயா மலைத்தொடர் உள்ளது. இது காற்றில் பிரகாசமான அதிர்வுகள், சுழற்சி மற்றும் ஏற்படுத்த இயலாத காற்றழுத்த மாற்றங்கள் ஏற்படுத்துகிறது. அதனால் விமானம் தடுமாற்றத்துடன் பறக்கும் அபாயம் உள்ளது. மேலும் இங்கு வெப்பநிலை மிகவும் குறைவாக இருப்பதால் விமான எரிபொருள் ஜெட் ஃபியூவல் கூட உறைந்து போகும் அபாயம் உள்ளது. 3. தீவிர சிக்கல்களுக்கு ஏற்ற விமான நிலையங்களின் பற்றாக்குறை. திபெத் என்பது மிகவும் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மற்றும் தூரமாக உள்ள இடம். அங்கு விரைவில் இறங்க முடியக்கூடிய விமான நிலையங்கள் மிக குறைவு. ஒரு அவசர நிலை வந்தால் விமானம் அருகிலேயே இறங்குவதற்கான இடம் கிடையாது. இது மிகப்பெரிய அபாயம். அதனால் விமானங்கள் என்ன செய்கின்றன? பெரும்பாலான விமானங்கள் திபெத்தை தவிர்த்து இந்தியா, நேபாளம் அல்லது சீனா வழியாக சுற்றி செல்லும். இது விமானிப்பதற்கு சுலபமான, சாதுரியமிக்க மற்றும் பாதுகாப்பான வழிகள். மற்றும் உலக ஜியோகிராபி வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.